வந்தே மாதரம். மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் தமிழ்நாடு அரசு கேட்ட நிதி அறுபத்தி மூணு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி. ஒன்றிய பாஜக மத் அரசு கொடுத்த நிதி ரூபாய் சைபர். மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் அனைத்தும் தற்போது வரை தமிழ்நாடு அரசின் மொத்த மொத்த செலவில் நடைபெ நடைபெற்று வருகிறது. இந்த மெட்ரோ ரயில் யாருங்க உங்கள்கிட்ட கேட்டால்? மெட்ரோ ரயில் உங்கள்கிட்ட யார் கேட்டால்? யாராவது கேட்டாங்களா? எத்தனை பெட்டிஷன்? ஒரு ஆயிரம் பெட்டிஷன் வந்துருக்குமா? ஒரு ஐயாயிரம் பெட்டிஷன் வந்துருக்குமா? மெட்ரோ ரயில் யார் கேட்டது? இருக்கிற ரோடை ஒழுங்காக போட முடியல. போட முடியுதா? ரோடு குண்டி குழி சாலையாக இருக்குது, அதை அது வந்து விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு பெட்டிஷன் போட்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அது தூங்கிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி கொசு உற்பத்தி பண்ணுறதுக்கு நாலாயிரம் கோடி செலவு பண்ணி, நாலாயிரம் கோடி அப்படிங்கிறது தோராயமாக சொல்கிறேன். மழை வெட்டி மழைநீர் வடியாது, மழைநீர் வடியாது, மழைநீர் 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 தே தேங்கி நின்று கொசு தான் உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கா கார்ப்பரேஷன் இணையதளத்திலே இருக்குது, சென்னை மாநகராட்சி இணையதளத்திலே இருக்குது. அதனால் அது நாலாயிரம் கோடி காலி பண்ணீங்க. இப்போ அறுபத்தெட்டாயிரம் அறுபத்தி மூணாயிரம் கோடியா? சபாஷ், சூப்பர் சார் ஸ்டாலின். உங்களை நிஜமாகவே இந்த மாதிரி ஒரு திராவிட மாடல் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த காவிரியில் தண்ணி விடலை தண்ணி விடலைன்றீங்க. காவிரி தண்ணி நிறையா கடலுக்குள்ளே போயிடுச்சு. இஸ்ரேல்காரங்கிட்ட நீங்கள் தாமிரபரணி நதி இஸ்ரேல்காரன்ட்ட கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க. இஸ்ரேல்காரன் என்ன பண்ணுவான், அந்த தாமிர பிரமாதமாக வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணி பிரமாதமாக பண்ணி அந்த நாலு மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் நாலு மாவட்டத்தையும் பிரமாதமாக தண்ணி நிறைந்த மா மாவட்டங்கள் ஆக்கிடுவான். அதனால் அது ஒரு ஒரு லட்சம் கோடி கேளுங்க, தயவுசெய்து அப்படி கேளுங்க. தண்ணி சேகரிக்கிறதுக்கு மணி பாருங்கள். இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ எத்தனை மரம் வெட்டியிருப்பீங்க இது வரைக்கும்? மெட்ரோ ரயில் வெட்டுறதுக்கு இது வரைக்கும் எத்தனை மரம் வெட்டிருப்பீங்க? நான் டி நகர் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது பாண்டி பஜாரில் இருந்த ரோட்டு சாலை ஓரமாக இருந்த ஒரு மரத்தை மரத்தில் நாலு கிளையை வெட்டினான் கேரளா ஜோதிக்காரன். உடனே corporation engineer, sir public property destroy பண்ணிட்டார் சார், பொது சொத்தை டேமேஜ் பண்ணிட்டார் சார் அப்படி புகார் கொடுத்து நாலு கூலிக்காரன் விட்டு கொண்டு விட்டார். நான் ரிமாண்ட் பண்ண அவங்கள. அப்புறம் அப்புறம் கேரளா ஜோலிக்காரர் எஸ்கேப் ஆகி ஜாமீன் வாங்கிட்டார். மரத்தை வெட்டினா குற்றம். ஆனால் மெட்ரோக்காரன் மரத்தை வெட்டி தள்ளிட்டு இருக்கான், கோயில் இடித்து தள்ளி, கோயில் இடிக்கிறதுக்குன்னே இந்த திட்டம் போட்டிருப்பீங்க போல் தெரியுது. எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்குது அந்த கோயிலெல்லாம் இடித்து தள்ளலான்னு திட்டம் போட்டிருப்பீங்க போல் தெரியுது. Carry on mister Chidambaram. நாங்கள்லாம் நிறையா பணம் கொடுக்குறோம், கவலையப்படாதுங்க. எல்லா விலைவாசியும் ஏற்றுங்க, நாங்கள் கவலை கவலைப்படாமல் பணம் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் மெட்ரோ ரயில் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.